இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கேமரா ரெக்கார்டான ஒரு அஞ்சு பேயோட வீடியோ தான். ஸோ மொக்கப்படம் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த இது வந்து ட்ராவல் சேனல் டாட் காமில் தான் எடுத்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட் வீடியோ ப்ளே பண்ணி பார்க்கலாம். பாசிபிள் ஃபாலன் இன் கலட்டினா சப்டைட்டில். ஓகே, ஆக்சுவலாக ரெண்டு பேர் வந்து பேசிக்கிட்டே போகிறானுங்க. எங்கே இதுக்கு போகிறானுங்க? ஒரு காட்டுக்குள்ளே டார்ச் லைட் அடித்து போயிட்டுருக்கானுங்க. இந்த இருட்டுக்குள்ளே எதுக்குடா நீங்கள் போகிறீங்க? அப்புறம் பேய் வராமல் என்னடா பண்ணும்? ஆக்சுவலாக எனக்கு பேய் தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பேய் எங்கே இருக்குன்னு தெரில. நான் முன்னாடி ஒருத்தன் பேக் மாட்டு போகிறான், ரெண்டு பேர் போகிறானுங்க. ஒருத்தன் முன்னாடி பேக் மாட்டு போகிறான், பின்னாடி ரெண்டாயிரத்தி ஆறாம் வருஷம் எடுக்கப்பட்ட வீடியோ போல். எங்கடா இருக்குது பேய்? இருக்கா இல்லையா? எவ்வளோ நேரம் வீடியோ இது? வீடியோ முடியும் போது பேயே காணோம். என்ன கத்துறானுங்க? உட்காந்துருக்கு யாரோ. அதை பார்த்தீங்களா? யாரோ அங்கே உட்காந்துருந்தீங்க, கதர் அடிச்சுட்டு வர்றானுங்க. நான் பாஸ் பண்ணி காட்டுறேன். அங்கே உக்கா ஃபஸ்ட்டு வாங்க, யாரும் உட்காந்துருக்க மாதிரி தெரியுதா? இந்த இடத்துல தா, இந்த இடத்துல அது அப்படியே திரும்ப பாருங்களா. பாஸ் பண்ண முடியல, ஸ்லோ மோஷனில் இப்போ கரெக்டாக பாஸ் பண்ணிடுறேன். தா நோட் இந்த இடத்துல யாரோ உட்காந்துட்டு இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. அது பேயா இல்லை எவனாவது உட்காந்து பாத்ரூம் போயிட்டுருக்கு தெரில. ஓகே, பேயின்னு தான் சொல்கிறாங்க. சரி ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோ போயிடுவோம். இது வந்து Japanese cost girl in mirror, அதாவது பேய் வந்து மிரரில் தெரிஞ்ச வீடியோன்னு போட்டிருக்கு.
女の子が母親の方を向き。
ஒரு பாப்பா தலை சீவிட்டு இருக்கு. இதில் என்ன பெருசாக தெரியுது? எனக்கு அப்படி எதுவும் தெரியலையே. எதுவும் அப்படி பெருசாக தெரியலையே. ஸ்லோ மோஷனில் பண்ணி கட்டுறேன். ஏய் நோட் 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 எஸ், அங்கே பாருங்க அங்கே பாருங்க, நோட் பண்ணிங்களா அதை? ஆக்சுவலாக அந்த பாப்பா இந்த சைடு திரும்பிருச்சு, திரும்பி பேசிகிட்டு இருக்கு. ஆ அப்படியே இருக்கும் பாருங்கள். அந்த மிரருக்கு அப்படியே இருக்கும். இந்த பாப்பா திரும்பிருச்சு பாருங்கதா, அந்த மிரருக்கு அப்படியே இருக்குது. இது ஆக்சுவலாக எனக்கு எடிட் மாதிரியே தெரிலையே. ஏதோ உண்மையிலுமே பேய் இருக்காளே, பயமாக இருக்குது. ஓகே, அடுத்தது போவோம். Ghost scream in haunted hotel. அது ஹோட்டலில் பேய் இருக்காமா? மூணு நிமிஷம் வீடியோவா? அந்த அளவுக்கு நம்ம பொறுமை கிடையாது. நம்ம ஓட்டி விட்டு பார்த்துருவோம், இல்லைனா ஸ்பீடாக ஸ்பீட் பண்ணி பார்த்துருவோம். அது ஒரு ஹோட்டல் ரூமு. ஸோ ஹோட்டல்லேருந்து ஒருத்தன் வெளில வரான். வெளில வந்துட்டு எங்கேயோ போயிட்டுருக்கான். பட் எங்கே போகிறான்னு தான் தெரில. இந்த ரூமுக்கு போகிறான்னு நினைக்கிறேன். எஸ், ஏதோ சத்தம் கேட்குதாம்மா. அந்த ரூமில் ஏதோ சத்தம் கேட்குது போல், யாரோ கத்துற மாதிரி. ஸோ அவங்க செக் பண்ணி பார்க்கலான்னு உள்ளே போகலான்னு நினைக்கிறேன். அம்மா தட்டுறான், கதவை தட்டி கேட்குறான். ஜான்னு சொல்லிட்டு யாரோ உள்ளே இருக்காங்க போல். சத்தம் கொஞ்சம் அதிகமாக வருது போல். நான் நாலு ரூம் வந்து காட்டுறாங்க. ஓப்பன் பண்ணி உள்ளே போகிறான் தலைவர். போயிட்டான்டா உள்ள. ஏய், அது பார்த்தீங்களா? எஸ், போணுச்சு, ஏதோ ஒரு ரூம் போணுச்சு. தாதா ஏய், இது வேறு. இருங்க, ஸ்லோ பண்ணிப்போம். சரி, நார்மல் பண்ணிப்போம்.
அவன் உள்ளே போன பிறகு ஏதோ ஒரு உருவம் போகும் பாருங்களேன். அவன் உள்ளே போயிட்டானா இப்போ அந்த உருவம் போகும் பாருங்களேன் ஒயிட்டாக இந்த இடத்துல. தாதா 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 ஒயிட் கலர் ஏதோ போதா? எஸ், நம்பவே முடியலையா? பேய் இருக்குல்ல. திரும்பி அந்த உருவம் வருமா என்ன? இல்லை இல்லை, சரி அத்தை பக்கத்தில் காட்டுறாங்க பாருங்க. எஸ், பேய் இருக்கு. எனக்கு பயம்லாம் இல்லை, நான் பகலில் தான் வீடியோ பண்ணுறேன். அடுத்த video ghost with monkey skip opening பண்ணுறி. இது ரெண்டு நிமிஷம் வீடியோ, நம்ம ஸ்பீட் பண்ணி பார்த்துருவோம். நமக்கு பொறுமை கிடையாது அவ்வளோ. பதினோரு மணிக்கு கிட்ட போட்ட வீடியோ பன்னெண்டு மணிக்கு பேயை காட்டுங்கடா. ஆக்சுவலாக இது ஒரு ரூம் டோருன்னு நினைக்கிறேன். யாரோ கதவு திற, ஐயோ கதவு திறக்கிறாங்க. கதவு தான் திற திறக்கிறாங்கல்ல, திறக்குது. சி தானாக திறக்குது, அது தானாக திறக்குதியா கதவு? கதவு எப்படி தானாக திறக்கும்? உத்து பார்த்தா தெரியுமா? இல்லையே, உத்து பார்த்தா எதுவும் தெரியலையே. இல்லை டாப்பால் கதவு லூஸாக இருந்திருக்காது, ஓப்பன் ஆகுது. இதுக்கு பேய் இருக்கா? ஏன் நீங்கள் வளர்றீங்க? கதவு லூஸாக இருந்திருக்கும்ல, என்ன நீ பேய் நம்மக்கிட்டே ஓட்டிகிட்ருக்க? ஆ எங்ககிட்டேவா? ஸோ இதை பார்க்கலாம். இது வந்து செக்யூரிட்டி கேமரா கோஸ்ட்காரன் ஒருத்தனை ஒரு பேய் வந்து பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போதான், அதாவது பின்னாடியே போதான் பேய். ஸோ அதை பார்ப்போம். நாலு பதினாறு அன்னைக்கு. ஏ ஏ இந்த இடத்துல வந்துடுறேன். ஆக்சுவலாக இது எனக்கு பேய் மாதிரியே தெரியலையே. ஆகா, இந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்துல இருக்குது. இங்கே அந்த லைட்டு கீழே பாருங்க, அங்கே இருக்குது. அதை அப்படியே ஸ்லோவாக பண்ணி பார்த்தா அந்த லைட்லேருந்து கீழே இறங்குற மாதிரி இறங்கி இது அவன் பின்னாடி போகிற மாதிரி. கரெக்டாக? ஆ இங்கே பாருங்க, அவன் தோல் உட்காந்துட்டு போகிற மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு எனக்கு. பாஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். என்னதா அவன் இது எடிட் எவன்டா இப்படி மட்டமாக எடிட் பண்ணி வச்சுக்கிறது? என்ன மானங்கெட்ட எடிட்ரு, மானங்கெட்ட எடிட்ரு, மானங்கெட்ட எடிட்ரு, என்ன மட்டமான எடிட்டாக இருக்குது. நல்லா இல்லை. ஆக்சுவலாக நீ பேய் பின்னாடி வரதை மட்டும் வச்சுருந்தா கூட கொஞ்சம் நம்பிருக்கலாம். அந்த பேய் தோள் மேலே உட்கார்ற மாதிரி, அதுவும் உட்காரவே இல்லை, உட்கார்ற மாதிரி, அது இந்த கேமராவை பார்க்குற மாதிரி எதுக்கு? ம் சரி ஓகே, அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.